நம்ம கௌதம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்து முடிஞ்சுட்டு கடைசியில் பார்த்தா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ போலீஸ்களோட கஸ்டடிகளை வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் பக்காவாக பிளான் போட்டுட்டாங்க. முட்டாள்தனமாக கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே பணிஞ்சு கொடுத்தாரு. அவருக்கு இது எல்லாமே தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குடிச்சு விழுந்து கிடக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரவுடிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் கௌதம் கிளம்பி அங்கே போனார். அங்கே போய் பார்த்தா அது சுச்சுவேஷனே ரொம்ப தலைகீழ மாற ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திகை பிடிச்சி அழுதுட்டு இருக்கும்போது போலீஸ் உடனடியாக எங்கிருந்து வந்தாங்க என்ன ஏதுன்னு தெ- தெரியல. தம்பியவே வந்து இப்போ கொலை பண்ண பார்க்குறியா அப்படின்ற மாதிரி சொல்லி அரெஸ்ட் பண்ணி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்துட்டாங்க. கார்த்திகை ஒரு பக்கம் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை கொஞ்சம் கூட பேசுறதுக்கே விடுறதில்ல. அவன் என் தம்பி, அவனை வந்து இப்போ நான் எப்பவுமே வந்து ஆஹ், கொல்லணும்னு நினைச்சது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் எதையுமே கேட்காம தூக்கி வந்து இப்போ லாக்கப்ல வச்சிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு.